கைதட்டி நல்லா உற்சாகப்படுத்துங்க. நன்றி.
அமிர்தனும் இனியாராம் நம் தாய்மொழியாகிய தமிழ்மொழி. அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். அந்த ஒரு தாய் பிள்ளைகளாக ஒரு உறவுண்டு என்று இந்த உறவினை கொண்டாட கூடியிருக்கும் நம் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த மாலை பொழுதில் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவராக எங்கள் கண்முன் நீதிபதியாக தோன்றும் எங்கள் சாலமன் பாப்பையா அவர்களுக்கு என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர்கள், நாங்க என்ன பாப்பையாவை போய் பார்க்கவா முடியும்? நீங்க தான் எங்களுக்கு பாப்பையா. ஆனா நடுவர் அவர்களே, உங்கள் முன்னாடி இருக்கிறது என்னது? நீதி தேவதையா? அவ கண்ணுல கண்ணை கட்டிக்கிட்டு தட்டு தராசு தானே வச்சிருக்கா, அதை மட்டும் எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிருங்க. இப்ப ஏன்னா அவ கையில டிஜிட்டல் தராசை கொடுத்துட்டீங்கன்னா அதுல பேட்டரி கரெக்டா ஒர்க் ஆகுதான்னு பார்க்கணும். செல்லு போச்சுன்னா எங்களோட தீர்ப்பு போச்சு. அது வீக்கா இருந்ததுன்னா நீங்க சொல்ற தீர்ப்பு தப்பா இருக்கும். தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் ட்ரெண்டியா அந்த கண்ணை கட்டின தட்டு தராசு தூக்கின தேவதை கிட்டயே கேட்டு ஒரு முடிவு சொல்லுங்க நடுவர் அவர்களே. கடவுள் பாதி மிருகம் பாதி கடவுள் கலந்து செய்த மனிதன் நாம். ஆமா, மனுஷங்கிறவன் வந்து மிருகத்தோட பரிணாமம் தானே. மனுஷனுக்குள்ள, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் மிருகமும் இருக்குது. அவன் பண்பட பண்பட அவனுக்குள்ள இருக்கிற கடவுள் வெளியே வருவான். அதைத்தான் நாங்க இங்க அலமோதிக்கிட்டு வரோம். இன்னைக்கு இருக்கிற அந்த டிஜிட்டல் உலகம் அவனுக்குள்ள இருக்கிற மிருகத்துக்கு தீனி போட்டு வளர்த்து இன்னைக்கு பல பல அக்கிரமங்கள் நடக்குதுங்கன்னு குமுறிக்கிட்டு உங்ககிட்ட ஓடி வந்திருக்கிறோம். மனுநீதி கிட்ட எப்படி ஒரு பசுமாடு நீதி கேட்டு வந்துச்சோ நடுவர் அவர்களே, உங்க முன்னாடி நாங்க அப்படி வந்து நிக்கிறோம். தயவு செஞ்சு நல்ல தீர்ப்பை கொடுங்க நடுவர் அவர்களே. மிருகம் மனிதன் என்னும் மனிதனுக்குள்ள இருக்கிற அந்த மிருகம் கடவுளை உணவாக தின்று இன்னைக்கு மிருகம் மட்டும்தான் வளர்ந்துட்டு இருக்குங்கிறத வாதாடுறதுக்காகத்தான் உங்க முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிறோம். ராதியாமா வணக்கம், டீச்சர் வணக்கம். அடுத்தது யாரு? ஐயோ, அங்க ஒரு கத்தி உட்கார்ந்துக்குங்க, எங்க ஓர கத்தி. அவகிட்ட நான் வம்பே வச்சுக்கல, அதுக்கு நம்ம டீம்ல வேற ஆள் இருக்காங்க. ராதியாமாவை நான் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருக்கேன். அவங்கள அளவுக்கு ஒரு பெரிய தொழிலதிபர் இல்லாட்டாலும் நானும் ஒரு குட்டி தொழிலதிபர் தான். அவங்க கிட்ட போய் பர்ஸ் வாங்க போகும்போது அவங்கள பார்த்து நான் அவங்க பிசினஸ் பண்ற திறமையை பார்த்து அப்படி நான் வியந்திருக்கேன். அப்படி ஒரு கம்பீரமான பெண் தொழிலதிபர் அவங்க. ஒரு 10 ரூபாய் குறைச்சு கொடுங்க மேடம் கேட்டா, ஆஹா முடியாது, லாபமே இல்லை, இதுல அவ்வளவுதான் லாபம். அப்படி வியாபாரம் பண்ணக்கூடிய கம்பீரமான மேடம் அவங்க. ஆனா இன்னைக்கு 7-8 வருஷம் கழிச்சு இந்த பட்டிமன்றத்துல பார்க்க போறேங்கிற ஒரு சந்தோஷத்துல வந்து பார்த்தா இங்க வந்தாங்க பாத்தீங்களா, யாருக்காவது கையில மொபைல் இருக்கா? அது அவங்க கையில இந்த பிள்ளையார் கையில கொடுத்துருப்பாங்க ஒரு அங்குசம். அதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? அங்குசங்கிறது யானையோட வீக்னஸ் தான். வீக்னஸ் நீ எப்ப கையில எடுத்துக்கிட்டியோ அப்ப உன் பலம் பின்னாடி வெளியில வருங்கிறாங்க. அவங்களோட வீக்னஸ் இப்ப என்னன்னு தெரியுதா? அது கையில இல்லாம அவங்களால முடியாது.
அது போக அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க பாத்தீங்களா? இங்க வந்துட்டு ஐயோ நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், லைக்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வருமானத்தை கொடுங்க. மேடம் நீங்க ஒரு தொழிலதிபர்ங்கிறத மறந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு உங்க கையில இருந்துச்சு ஒரு வருமானம், இன்னைக்கு இவங்க கையில இருக்கு உங்களோட வருமானம். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு நான் முதல் சந்திப்பிலேயே அவங்கள பார்த்து மேடான்னு ஆசைப்பட்ட போது உன் போனை கொண்டா, உன் போனை கொண்டா, போனை கொடுத்துட்டேன். எதுக்குன்னு தெரியல, எடுத்து என் போன்ல அவங்க சேனல்ல என் சார்பா அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப புரியுது இந்த 2600 சப்ஸ்கிரைபர் எங்க இருந்து வந்தாங்கன்னு. போகும்போதே இன்னும் இத்தனை சப்ஸ்கிரைபர் பாக்கி இருக்காங்க, போன பத்திரம் நான் சொல்லிட்டேன். சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா பூரா அவங்க வீடியோ தான் வருது. நல்ல நல்ல வீடியோ தான். அம்மா நல்ல அவங்களோட சமூக நடக்கிற அத்தனை நிகழ்ச்சியிலே பாராட்டுறாங்க. ஆனா லைக் என்னமோ வந்திருக்கிறது 1 2 தான். அது கூட மேடமா சொந்தமா அடிச்சுக்கிட்ட லைக்கா இல்ல இது மாதிரி போனை வாங்கி அடிச்ச லைக்கான்னு டவுட்டா இருக்குது. டீச்சர் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டிருக்கலாம். நாங்க கொஞ்சம் அறிவில்லாதவங்க, அதனால கிளாஸ் எடுக்க போறோம்னு சொல்லிட்டு வந்த இடத்துலயும் கிளாஸ் எடுத்தாங்க. எடுக்கணும்னா எங்களை தனியா கூப்பிட்டு வச்சு எடுத்துருக்கோம்ல மேடம், நாங்க தான் 3 பேரும் அறிவில்லாட்டீங்க, நீங்க இப்ப மொத்தமான பாடம் நடத்திட்டு போயிருக்கீங்க, அப்ப உங்களையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அந்த எங்க பொண்ணு அனுஷா பொண்ணு அவ்வளவு அலமோதிக்கிட்டு சொல்றா, போன் அவசரத்துக்கு எடுத்தாச்சுன்னா நீங்க ஓடிபி நம்பரை சொல்லாதீங்க, நான் 5 நிமிஷம் கிளாஸ் எடுக்கிறான் அவசரத்துக்கு. இப்படி இவங்க என்னடா அசால்ட்டா சொல்றாங்க, பாட்டா வச்சோம் விழிப்புணர்வு தானே வச்சோம். நீங்க விழிப்புணர்வு வைக்கிறேன்னா இதான் உங்களுக்கு சான்ஸா? எங்க பக்கத்து வீட்டுல இப்படிதான் மேடம் ஒருத்தர் நெஞ்சு வலிக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு.
ஷேர் பண்ண முடியுமா? சேவ் ஆகுமா?
அந்த அம்மா கிடந்து அலறுது, மகனை கூப்பிடுறதுக்கு கூப்பிடுது.
சேவ் ஆகுங்களா?
அப்ப சொல்றா, நீங்க ஓடிபி இருந்தா ஷேர் பண்ணாதீங்க உங்க அக்கௌண்ட். அந்த அம்மா டப்புன்னு கட் பண்ணிட்டு அடுத்த போனை போட்டுது. ஏதோ வேற ராங் நம்பர் நினைச்சிட்டு இன்னொருத்த கூப்பிட்டா பழைய முதல்ல ஆரம்பிக்கிறான். அந்த அம்மா கூக்குரலை கேட்டுட்டு நாங்க ஓடி போய் கார் எடுத்து கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்க போய் டயத்துக்கு கொண்டு வந்தோம்னு இன்னைக்கு அந்த உசுறு நல்லா இருக்குது. நீங்க எந்த இடத்துல என்ன வேணும்னு தெரியாம உங்க டிஜிட்டல் டெக்னாலஜி திணிக்கிறது ஒண்ணுதான் உங்களுக்கு வேலையா போச்சு. ஸ்மார்ட் போன் வந்து உலகத்தை சுருக்கி நம்ம உள்ளங்கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. உலகமே கைக்குள்ள வந்துருச்சுன்னு அவங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, மமதையில பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸ்மார்ட் போன் உலகத்தை மட்டுமா சுருக்கி உங்க கையில கொடுத்துருக்கு, உறவுகளை பூரா சுருக்கி ஒண்ணுமில்லாம ஆக்கி வச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம அத்தை தாத்தா பாட்டி மாமான்னு நிறைஞ்சிருந்த அந்த வீடு, 4 தலைமுறைகள் நிறைஞ்சிருந்த அந்த வீடு இன்னைக்கு 4 பேர் இருக்கிற ஒரு வீடா மாறி இருக்குது. அதுலயும் 4 பேரும் 4 ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஸ்மார்ட் போன் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு புது ட்ரெஸ் போட்டா அப்பா அம்மா வந்து நல்லா இருக்குப்பா இந்த ட்ரெஸ்ன்னு சொன்னா பத்த மாட்டேங்குது. இது உள்ள போய் உட்காந்துக்கிட்டு ஸ்மார்ட் போன்ல வாட்ஸ்அப் இது எல்லாத்துலயும் அப்டேட் பண்ணி ஊர் பையன் பூரா லைக் அடிச்சாதான் இதுங்களுக்கு திருப்தியா இருக்குது. பெத்தவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இவங்க என்னத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தா தான் பூரா வெளியே வருது.
வாட்ஸ்அப்ல ஆக்சிடென்ட்டை மட்டுமா ஷேர் பண்றோம்? நாங்கெல்லாம் பிளட் டொனேஷன் வேணும், அது இது கூட சொன்னேன். எத்தனை பேர் நீங்க இங்கெல்லாம் பிளட் டொனேஷன் வேணும்னு சொல்லிட்டு போன்ல மெசேஜ் வருது, எத்தனை பேர் ஓடி போய் பிளட் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். அப்படி ஒரு ஃபார்வர்டு 10 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு நம்மாலே பார்த்துட்டு போவோம். முதல்ல எந்த டாக்டரா சொன்னாங்களா வாட்ஸ்அப்ல வேணும் எனக்கு பிளட் வேணும் ஆள் வேணும்னு கேட்டாங்களா? அவங்களுக்குள்ள டாக்டருக்குள்ள பேசி தீர்மானிக்கிறது. நீங்க ஏங்க வாட்ஸ்அப் அது கூட ஃப்ராடு மெசேஜ். நாங்க என்னமோ நல்லா செய்யறோம் நல்லா செய்யறோம் ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருக்கோம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, மனுஷ மூளைங்கிறது கொஞ்சம் ஏமாந்து போய் இருக்கிறீங்களே, அதைத்தான் நாங்க இங்க அலமோதிக்கிட்டு கிடக்கிறோம். எந்த பொருளை நம்மையும் ஒரு பொருளை நாசம் பண்ணணும்னா அதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு உபயோகிச்சு நாசம் பண்ண முடியும், இன்னொன்னு உபயோகிக்காமலே திரும்ப எடுத்து நாசம் பண்ண முடியும். இப்ப நீங்க என்ன செய்வீங்க, உங்களோட இந்த விரலை மட்டும்தான் சுண்ணாம்பு தடவுற மாதிரி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த விரலை மட்டும்தான் உபயோகிச்சுட்டு இருக்கீங்க. வாய்க்குள்ள போட்டு போட்டு உங்க குடலை மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா மூளைங்கிறது ஒண்ணு உபயோகிக்காமலே இருக்குது. எம்ம நீட்டா ஏஐல கேட்டு எல்லாத்தையும் இவங்க வந்து நோட்ஸ் கீட்ஸ் எல்லாத்தையும் எழுதிட்டு வந்துடுறாங்க. இன்னைக்கு தேதிக்கு காலேஜ்கள்ல ரூல்ஸே கொண்டாந்துட்டாங்க தெரியுமா? நீங்க ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கை கொடுத்தாச்சுன்னா அடுத்த நாள் ப்ராஜெக்டை வந்து காலேஜ்ல கொண்டாந்து சப்மிட் பண்ணும்போது பார்த்தா அத்தனை பேர் கையில இருக்கிறதுலயும் ஒரே மேட்ரு. ஏன்னா எல்லாரும் அடிக்கிறது மீட்டா ஏஐ. கடைசியில பார்த்தா ஈ அடிச்ச காப்பிங்கிறத இன்னைக்குதான் நம்ம ஒரிஜினலா பாக்குறோம். இன்னைக்கு மனுஷனோட அந்த மூளையை உபயோகிக்காதனால ஆயிரக்கணக்கில் போன் நம்பரை கொண்டு போய் போனுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னன்னா ஒரு 20-30 போன் நம்பராவது கண்டிப்பா எல்லாரும் மண்டையிலும் ஞாபகம் இருந்துச்சு. இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சு நம்ம போன் நம்பர் போக கூடி போனா ஒரு வீட்டுக்காரன் போனோம், இல்ல ஒரு மகன் போனோம், அவ்வளவுதான் நமக்கு தெரியுது. ஆத்திர அவசரத்துக்கு நம்ம போனை எங்கேயா தொலைச்சிட்டோம், கூப்பிடுறதுக்கு ஒருத்தர் நம்பர் நமக்கு ஞாபகம் இருக்காது. கொஞ்சம் மூளையை உபயோகிங்கிறது நம்ம. நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். காதல் இனித்ததையா, வர வர காதல் கசக்குதையா. ஏன் அப்படி தெரியும் தெரியுமா? எங்களோட கல்யாணமும் காதல் திருமணம் தான். எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே? எங்களுக்கு கல்யாணம் பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டு 6 மாசம் டைம் கொடுத்தாங்க எங்க பெத்தவங்க, காதலிச்சுக்கோங்க. நாங்க என்ன தெரியுமா, ஒரு 28 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாசம் கழிச்சு எங்க வீட்டுக்காருக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. ஒரு போஸ்ட் கார்டை வாங்கி எழுதி அனுப்பிட்டாரு. நலம் நலம் அறியாவள் அது ஒரு வாரம் கழிச்சு என் கைக்கு வந்துச்சு. நான் ஒரு வாரம் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்துட்டு எப்பதான் எங்க அம்மா ஒரு விட்டு போட்டாங்க, நீ பதில் எழுத வேண்டாமா, ஒரு போஸ்ட் கார்டு வாங்கி கொடுங்க. பதிலுக்கு நான் இங்கு நலமே, நீ இங்கு நலமே, நான் அங்கு நலமா. நான் கேட்ட உடனே இது ஒரு வாரம் கழிச்சு பார்த்தேன், என் வீட்டுக்காரர் உருகி போயிட்டாரு போல. மெதுவா ஒரு இல்ல போஸ்ட் கார்டு இல்ல லெட்டரா மாறிச்சு. நிழல் படம் அனுப்பிடு என்னுயிரே. அது திறந்து பாக்குறக்குள்ள எனக்கு ஒரே கஷ்டமா போச்சு. நான் எப்படி எங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லுவேன்? ஆனா எங்க வீட்டுல அப்படி வளர்க்கல. ஒரு 10 நாள் கழிச்சு நான் அனுப்புனேன். நிஜமின்றி வேறில்லை என்னிடமே எழுதி அனுப்புனேன். இப்படியே நாங்க ஒரு 4 வார்த்தைய 6 மாசமா எழுதுறக்குள்ள கல்யாண நாள் வந்துருச்சு. நாங்க இன்னைக்கு அன்னைக்கு கரம் பிடிச்சவங்க தான். நாங்க அருமையா 28 வருஷம் கைகோர்த்து சந்தோஷமா நடந்துகிட்டு இருக்கோம். டாம் அண்ட் ஜெரி கப்புள் தான் நாங்க. இருந்தாலும் எங்க பிடிச்ச கையை இன்னைக்கு வரைக்கும் விடல. இதே நிலைமையாங்க இன்னைக்கு இருக்குது உங்களோட ஸ்மார்ட் போன்ல. இந்த அருகால அந்த ஓரத்துல என் தங்கச்சி ஓரகத்தி அவ அடுத்து எங்க 5 வருஷம் கழிச்சு வந்தவா லேண்ட் போன்லயே போட்டுச்சு ரெண்டு மொக்க, ராவும் பகலுமா மொக்கை அடிச்சதுக்கு.
என்னது? அப்படியா? கேட்கட்டும்.
அப்புறம் நான் முடிவா என்ன சொல்ல வரேன்னா, ஸ்மார்ட் போனுங்கிறது எப்படி மனுஷனை மிருகமா ஆக்குதுங்கிறத நம்ம இப்ப வந்து ராதியா மேடம் சொல்லிட்டு போனதுக்கு இங்கனக்குள்ளே இருக்கு மிருகங்கிறத நீங்க முடிவு பண்ணி தான் ஆகணும். அதாவது பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்மார்ட் போனை ஏன் கொடுக்குறீங்க? 4 நாளைக்கு சாப்பாடு போடாம இருங்க, தானா வருவானா சோறு வேணும்னு. இதை விட மிருகத்தன்மை எங்க இருந்து கொண்டு வருது? ஒரு பெத்தவளுக்கு ஒண்ணு வேண்டாம், எங்க ஜெயந்தி அக்கா மகன் வந்துட்டானா சாப்பிட்டானா தெரியல இவ்வளவு நேரம் அலமோதுனாங்க. இப்ப போன் போட்டு கேட்ட பிறகு சாப்பிட்டா பிறகு நிம்மதியா வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஒரு வேளை சாப்பிடலாம் துடிக்கிற இந்த தாய் மனசு இன்னைக்கு அவங்க அசால்ட்டா சொல்றாங்க, 4 நாளுக்கு பட்டினி போட்டா தானா வருவாங்க. எப்படிப்பட்ட பேச்சுகள் பாருங்க. அது அந்த அவ்வளவு தூரத்துக்கு அது பேச வச்சிருக்கு அவங்களோட அந்த போன் அடிமைத்தனம்ங்கிறது. நடுவர் அவர்களே, போன் வந்து எவ்வளவு டேஞ்சரான ஒரு பொருள் ஏன் தெரியுமா? ஒரு ஸ்மார்ட் போனுங்கிறது சாமானியனுக்கு வாங்கக்கூடிய காசா இருந்தா கூட ஒரு 5000 6000 கொடுக்க கையில வரக்கூடிய ஒரு டிஜிட்டல் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியா ஒழுங்கா உபயோகிக்க கூட தெரியாதவனும் கூட இதை எப்படியாவது அடைஞ்சிடணும்னு கடனை உடனே வாங்கினாலும் அந்த 5000 6000 போன கொடுக்குறாங்க. இஎம்ஐல வாங்கி வாங்கி கடனாளி, நீ கடனாளி, நீ கடனாளி. ஒரு காலத்துல நம்ம தமிழகத்துல சொல்லி வச்சது ராவணனை பத்தி சொல்லியிருக்காங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு எவருக்கும் யாருக்கும் கடன் வாங்குறதுக்கு கூச்சமே கிடையாது. இவங்க சொல்றாங்களே இந்த ஆன்லைன் ஷாப்பிங், அதுல கிரெடிட் கார்டுல நீ வாங்கினீங்கன்னா 5% இன்னும் குறைச்சு தருவானா? நீ கடனாளியை கூப்பிட்டு கூப்பிட்டு காசு கொடுக்குற. எப்படி ஒரு பையன் கூட வெக்கமானம் இல்லாம கடனை வாங்கி போட்டு இந்த 5000 6000 போன இவனுக்கு என்ன செய்ய தெரியும்? போட்டோ எடுக்க தெரியும், ஃபார்வர்ட் பண்ண தெரியும், ஷேர் பண்ண தெரியும், கூப்பிட தெரியும், இவ்வளவுதான் இவனுக்கு தெரியும். நீங்க சொல்ற மாதிரி இந்த கூகுள் செட்டிங்ஸ்ல போய் அதுக்கு இப்படி ஒரு கிளாஸ் நீங்க இங்க நடத்துறதுக்கு பதிலு நீங்களும் உங்க ராதியா மாதிரி ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிங்க, அதுல நீங்க கிளாஸ் எடுங்க, ஆளுகளெல்லாம் பிடிச்சி உள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சி உள்ள போடுங்க, கிளாஸ் எடுங்க. கேட்கறேன் கேட்கட்டும், கேட்காதான் போட்டோம். இப்ப நான் முடிவா என்ன சொல்றேன்னா, நியூஸ் பாக்குறவங்களா இருந்தா பாருங்க, இன்னைக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்க கும்பமேளாங்கிற ஒரு மகா உற்சவத்துல நம்ம நாட்டுல என்னைக்கு இல்லாத அசிங்கத்தை நாம இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அங்க குளிக்க வந்த பெண்களை போட்டோ எடுத்து வெளிநாட்டு செயற்களுக்கு வெறும் 2000 3000க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இருக்காங்கல்ல ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு மாங்காய் புடுங்குறேன் மாங்காய் புடுங்குறேன்ட்டு மாங்காய் புடுங்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அதுல 2 மாங்காய், இதுல 2 மாங்காய், இதுல 2 மாங்காய், மாங்காய் புடுங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு டார்கெட்டே ஒழிய ஸ்கூல்ல வச்சு பாடம் நடத்துவோம். நம்ம ஒவ்வொருத்தரும் ஓட்டு எடுத்துட்டு படிச்சவங்க. All Indians are my brothers and sisters சொல்லி ஓட்டு எடுத்துட்டு வந்து நம்ம பாடம் படிக்க ஆரம்பிச்சோம். அந்த பூரா இன்னைக்கு மறந்துட்டு தானே இன்னைக்கு உன் கூட குளிக்கிறவ வந்து உன் அக்கா தங்கச்சிங்கிற எண்ணம் இல்லாம நீ ஃபார்வர்ட் பண்ணிருக்க. இப்படிப்பட்ட ஒரு மிருகத்தனத்தை ஊட்டி வளர்த்தது இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி தான் சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றியோடி நடுவர் அவர்களே, தயவு செஞ்சு அந்த கட்டுக்கடாக்களை தீர்த்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.